அன்பேவா படம் இப்போ தான் காமிச்சாங்க. அதில் வந்து ஊட்டியில் ரொம்ப குளிர், இப்போ மாதிரி இல்லை, அப்போல்லாம் ரொம்ப பயங்கர குளிர். 2 மணிக்கே நம்மளை எழுப்பி விட்டுடுவாங்க, மேக்கப்பெல்லாம் போட்டுட்டு. அங்கே நான் போய் உட்காந்து ரொம்ப குளிர் எனக்கு ரொம்ப. அப்போ வந்து என் கூட நடித்த ஒரு நடிகை கிட்ட சொன்ன, ஐயோ எனக்கு குளிருது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. நான் கொஞ்சோண்டு உங்களுக்கு ஒரு இது கொண்டு வந்து கொடுக்குறேன், நீங்கள் சாப்பிடுங்க, உடனே உங்களுக்கு குளிரெல்லாம் போயிடும். ஐயோ கொடுங்களே, ரொம்ப குளிருது, என்னால் தாங்க முடியல அப்படின்னு நான் சொன்னேன். உடனே பின்னாடி இருந்து எம்ஜிஆர் கவனிக்கிறார். உடனே அந்த பொண்ணை கூப்பிட்டாரு, ஏதோ பேசினாரு. அந்த பொண்ணு சும்மா ஆயிடுச்சு. நான் அவளை கூப்பிட்டு கேட்டேன், எங்கே ஏதோ கொடுக்குறேன்னு சொன்னேன், நீ கொடுக்கவே இல்லை, எனக்கு குளிருது, சீக்கிரம் கொடுன்னு. ஐயையோ அங்கே பாருங்க பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு எனக்கு கோவம் வந்தது. நேரா எம்ஜிஆர் கிட்ட போனேன். நீங்க எதுக்காக அந்த பொண்ணுக்கிட்ட எனக்கு ஏதோ கொடுக்கணும்னு இருந்தாவா கொடுக்க கூடாதுன்னு நீங்க எதுக்கு சொன்னீங்க அப்படின்னு சிரிச்சுட்டே இருக்காரு. அவர் கோவமே வரல. நான் சொன்னேன், நீங்க சிரிச்சுட்டே இருக்காரு.